அனைவருக்கும் வணக்கம். பிரம்மன் எழுதிய தலைவிதி. விருச்சக ராசியை சேர்ந்த பெண்மணிகள் இப்படிப்பட்டவர்களா தெரிந்தால் அதிர்ந்து போவீர்கள். அந்த வகையில விருச்சக ராசியை சேர்ந்த பெண்மணிகளின் பொதுவான குணாதிசயங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ஜோதிட சாஸ்திரத்தின்படி விருச்சக ராசி என்பது எட்டாவது ராசியாகும். விருச்சக ராசியில் விசாகம் நான்காம் பாதமும் அனுஷம் நான்கு பாதங்களும் கேட்டை நான்கு பாதங்களும் விருச்சக ராசியாகும். விருச்சக ராசியில் பிறந்தவர்கள் பயணம் செய்யும் போது வேறு பெயர்களில் பயணிப்பது இவருக்கு மிகவும் பிடிக்கும். ஊடுருவி பாயும் தன்மையும் வசியம் செய்யும் சக்தியும் கொண்ட கண்களை கொண்டவர்கள். மிக மென்மையான, அமைதியான, ஆனால் மிக உறுதியான குரலில் பேசுபவர்கள். தான் என்பதில் உறுதியாக இருப்பவர்கள். தான் யார், தன் பலம் என்ன, பலவீனம் என்ன என்பதை முழுவதுமாக உணர்ந்தவர். இந்த விருச்சக ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உறுதியான பலம் வாய்ந்த உடல் அமைப்பு பெற்றவர்கள். இந்த விருச்சக ராசியை சேர்ந்த பெண்மணிகள் கூர்மையான மூக்கு உடையவர்கள். அவருடைய வெளித்தோற்றத்தில் மிகவும் அமைதியாக இருந்தாலும் உள்ளுக்குள் கொந்தித்து கொண்டிருப்பார்கள். இந்த குணம் எல்லோருக்கும் அமையாத, மற்றவர் பார்த்து பொறாமைப்படத்தக்க குணமாகும். விருச்சக ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் எந்த உணர்ச்சியையும் வெளிக்காட்டாத முகபாவத்தை கொண்டிருப்பார்கள். மற்றவர்களுடைய தன்மை, குணம் இவற்றை ஊடுருவி ஆராயும் குணமும் பார்வையும் இவருக்கு இயல்பாகவே இருக்கும். ஒரு செயலை செய்து முடிப்பதில் உறுதியும் தேர்ச்சியான, ஆனால் வெளியில் தெரியாதபடிக்கு உறுதியான முயற்சியும் அதை இயல்பாகவே வைத்துக் கொள்ளும் மனோபாவமும் கொண்டவராவர். இது மற்றவர்களை எளிதில் ஏமாற்றிவிடும். இந்த விருச்சக ராசியை சேர்ந்தவர்கள் நீங்கள் எளிதில் நீங்கள் எளிதில் காயப்படக்கூடிய மனநிலை கொண்டவராக இருந்தால் இந்த ராசிக்காரரிடம் கருத்தோ ஆலோசனையோ கேட்க வேண்டாம். ஏனெனில் அவர் சொல்வது உண்மையாகவே இருந்தாலும் உங்களுடைய மனதை காயப்படுத்தலாம். அவர் பொய்யான புகழுரை கூற மாட்டார். அவ்வாறு ஏதாவது நல்ல வார்த்தை சொன்னால் அது உண்மையானதாகவே இருக்கும். இவர் தன்னை முழுமையாக பொறுப்பேற்றுபவரையும் எதிரிகளையும் தன்னகத்தே இழுக்கும் சக்தி கொண்டவர். எதிரிகள் கூட இவரிடம் அடங்கி மரியாதை தருவார். நம்மை மயக்கும் இனிமையும் நோயுற்றோரிடமும் துன்படுத்துவோரிடமும் கருணையும் கொண்டவர். மேன்மை, குளிர்ச்சி, கொதிக்கும் சூடு இவற்றை ஒருங்கே கொண்டவர். இந்த விருச்சகராசினியர்கள் சில நேரங்களில் மற்றவர்களை அடித்து நொறுக்கி அழிப்பதில் இன்பமும் காணக்கூடியவர் அல்லது உயர பறந்து சாதிக்கும் தன்மையும் கொண்டவர்கள். பழிவாங்கும் எண்ணம் கொண்டவர். தோல்வி தன்னை மூழ்கடித்தாலும் பொறுமையாக அதிலிருந்து மீண்டும் உயரே முன்னேறும் ஆத்ம சக்தி படைத்தவர். இந்த விருச்சக ராசிக்காரர்கள் இவர்களுக்கு பயம் என்பதே கிடையாது. உடல் வலி முதல் ஏழ்மை வரை எந்த துன்பத்தையும் நம்பிக்கையோடு சந்திக்கும் வெற்றி கொள்ளும் பலம் கொண்டவர்கள். தனது உண்மையான நண்பர்களிடமும் தன் நம்பிக்கைக்குரியவர்களிடமும் மிகுந்த நாணயத்துடனும் பொறுப்புடனும் நடந்து கொள்வார்கள். ஆபத்திலிருந்து தன் குழந்தை, நண்பர், மனைவி, பெற்றோரை காக்க மிக துணிச்சலுடன் செயல்படுவார்கள். அன்பான வெகுமதியை என்றும் மறக்க மாட்டார்கள். தன்னை எதிர்ப்பவரை ஒரு தெரியாமல் அழித்து விடுவார். எந்த போட்டியிலும் வெற்றி பெற்று விடுவார். தனக்கு ஒரு சிறு பாதகம் செய்தால் அவருக்கு பெரிய துன்பம் கொடுத்து என்றைக்கும் மறக்காமல் இருக்கும்படி செய்து விடுவார்கள். பழிவாங்கும் எண்ணம் ஆண்டுகள் கடந்தாலும் இவர்களுக்கு மறக்காது. அதிக உழைப்பும் அதிக உடற்பயிற்சி, சோகமான எண்ணங்கள் ஆகியவற்றால் உடல் நலம் கொண்டு வாய்ப்பு உண்டு. நீண்ட ஓய்வு, அமைதியான சூழல் இவை ஆரோக்கியம் பெற உதவும். இவரது கணைய உறுப்புகள், மூக்கு, தொண்டை, இருதயம், முதுகு தண்டு, கால் போன்ற இடங்களில் நோய்வாய்ப்பட வாய்ப்பு உண்டு. இவர்கள் நெருப்பு, வெடிமருந்துகள், கதிர் இயக்கம் போன்றவற்றிலிருந்து விலகியே தள்ளியே இருப்பது நல்லது. இவர் மதம் சம்பந்தப்பட்ட காரியங்களில் ஆர்வம் காட்டுவார்கள். பிறப்பு இறப்பு குறித்த சிந்தனைகளையும் ஆழமாக கொண்டவர். வீர தீரத்துடன் காரியங்களை செய்வதிலும் குடும்பத்துடன் ஆழ்ந்த பிணைப்பு கொண்டிருப்பதிலும் குழந்தைகளையும் எளியவர்களையும் காப்பதிலும் ஆர்வம் கொண்டவர்கள். இவர் ஒரு கட்டத்தில் பேசினால் கேட்போர் மந்திரத்தால் கட்டுண்டவர் போல் இவர்கள் சொல்வதை செய்வார்கள். தனது என்பதில் மிக்க உறுதியாக இருப்பார்கள். ஆனால் அவருடைய நோக்கத்தை வெளிப்படையாக சொல்ல மாட்டார்கள். நிதானமாக ஆனால் உறுதியான மற்றவர்கள் தன் கட்டுக்குள் கொண்டு வருவார்கள். தனது ஆசைகளை, குறிக்கோள்களை அடைவதில் பதற்றமின்றியும் கவனத்துடனும் மற்றவர்கள் அறியாமலும் செயல்படக்கூடியவர்கள் இந்த விருச்சக ராசிக்காரர்கள். மற்றவர் துன்பத்திலும் இன்பம் காணும் ஒரு சில அறுவை சிகிச்சை மருத்துவர்களாக இவர்கள் இருந்தாலும் சிறந்த அறுவை சிகிச்சை நிபுணர்களாக உலகெங்கிலும் இருக்கும் பலர் விருச்சகத்தின் ஆட்சி பெற்றவர்கள் தான். பிறப்பு இறப்பு குறித்து அறிவு பெற்றவர்கள். மனித உறவுகள் உணர்வுகளை தெளிவாக அறிந்திருப்பதால் சிறந்த துப்பறிவாளராகவும் இசை அமைப்பாளராகவும் ஆழ்ந்த விஷயங்களை வலியுறுத்தும் இலக்கியவாதிகளாகவும் குணாதிசயங்களை சிறப்பாக வெளிப்படுத்தும் நடிகராகவும் இருக்கக்கூடியவர்கள். தனது போட்டியாளர்கள் எதிரிகள் அனைவரையும் தோற்கடிக்கும் வல்லமை பெற்றவர்கள். ஒரு புரியாத விஷயம் என்னவென்றால் விருச்சகராசி குழந்தை பிறப்பதற்கு முன்னர் அல்லது பின்னர் ஓராண்டிற்குள்ளாக அந்த குடும்பத்தில் ஒரு மரணம் நிகழும். அது தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் உண்மையாக இருக்கிறது. விருச்சகராசியை சென்ற பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் விருச்சகராசிக்கார பெண்மணிகள் ஆழமான புரிந்து கொள்ள இயலாத அழகும் காந்தம் போன்று ஈர்க்கும் தன்மையும் பெருமையும் தன்னம்பிக்கையும் கொண்டவர். இருந்தாலும் தான் ஆணாக பிறக்கவில்லை என்ற வருத்தம் கொண்டவர்கள். கவர்ச்சியான தோற்றமும் ஆண்களை மயக்கும் தன்மையும் கொண்டவர்கள். விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் அதிகாரம் செலுத்த வேண்டும் என்ற உந்துதலை கட்டுக்குள் வைத்திருப்பார்கள். தன் ஆசையை கட்டுப்படுத்தி கணவனின் அதிகாரத்தை முன்னிறுத்துவார்கள். பல விருச்சிக ராசி பெண்கள் ஆண் தன்மை கொண்டவர்கள். மனித எக்ஸ்ரே கதிர் போன்று ஊடுருவி பாயும் பார்வையும் அறிவும் கொண்டவர்கள். இவரை ஏமாற்ற இயலாது. இவரை அவமதித்தால் துயரம்தான் மிஞ்சும். பழிவாங்கும் எண்ணத்தை பதுக்கி வைத்து சரியான சமயத்தில் உபயோகிக்கக்கூடியவர்கள் இந்த விருச்சக ராசியை சேர்ந்த பெண்மணிகள். தன் கட்டுப்பாட்டை இழந்துவிட்டால் இவர் போன்று கோபத்தை வெளிப்படுத்துபவர் யாரும் இல்லை. அப்போது மிகுந்த அதிகாரத்தையும் வெப்பத்தையும் வெளிப்படுத்துவார்கள். இந்த விருச்சக ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இவர் தன் காந்த கண்களால் உங்களை பார்த்தல் தப்பிப்பது கடினம். விளைவு சரணாகதிதான். விருச்சக ராசி பெண் ஆண் வலிமை இழந்திருப்பதை விரும்ப மாட்டார்கள். தன்னை வலிமையாக ஆண்டு பெருமைப்படுத்தும் ஆணைதான் விரும்புவார்கள். இவரிடம் நெருக்கத்தை ஏற்படுத்தினால் நீங்கள் வித்தியாசமான ஆண்மகன்தான், அவருக்கு நீங்கள் தான் வாழ்வில் முக்கியமானவராக மாறிவிடுவீர்கள். இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் அழுத்தமான உணர்வுகள் உள்ளுக்குள் கொந்தளித்தாலும் வெளியில் மிக சாதாரணமாக இருக்கும் இயல்புடையவர்கள். எந்த விஷயத்திடனும் உணர்வு பூர்வமாக ஒட்டி இருப்பார்கள். இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகள் எளிதில் காண முடியாத நல்ல குணங்களை கொண்டிருந்தாலும் எதிர்மறையான குணங்களும் நிறைந்திருக்கும். பயமின்றி எதிலும் ஈடுபடும் குணம் உடையவர்கள். மனிதன் செய்யும் தவறுகளை கண்டும் கேட்டும் அனுபவிக்கும் தன் உலக அறிவை பெருக்கி வைத்திருப்பதில் மற்றவர் ரகசியங்களை கேட்பதில் விருப்பம் கொண்டவர். ஆனால் அதை வேறு யாரிடமும் சொல்ல மாட்டார்கள். இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இவர் உண்மையாகவே இருந்தாலும் தனக்குள் சிலவற்றை ரகசியமாகவே வைத்திருப்பார்கள். தகுதியும் வலிமையும் உடையவரிடத்திலேயே உண்மையாகவும் நேர்மையாகவும் நடந்து கொள்வார்கள். விடாமுயற்சியும் எடுத்த காரியத்தில் உறுதியும் கொண்டவர்கள். புரியாத மனித சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயங்களிலும் ஆர்வம் கொண்டவர்கள். இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணி திருமணம் செய்து கொள்ள முடியாத சூழலிலும் தான் விரும்பும் ஆணோடு உண்மையான மனைவி போல் வாழும் தைரியம் கொண்டவர்கள். தனது மன சட்டத்தை தவிர வேறு எந்த சட்டமும் இவரை அடக்க முடியாது. இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இப்படி தனித்துவமாக இருந்தாலும் தன் கணவர் தான் தலைவன் என்பதை உணர்ந்தவர். வீட்டில் அவருடன் சண்டையிட்டாலும் பொது இடத்தில் அவரை மதித்து போற்றுவார்கள். தான் வாழும் வீட்டை சுத்தமாகவும் அழகாகவும் வைத்துக் கொள்வார்கள். காரணமில்லாமல் சந்தேகப்படும் குணம் உள்ளவர்கள். ஆனால் அவரை யாரும் சந்தேகிப்பதை பொறுத்து கொள்ள மாட்டார்கள். அரசியல்வாதி, இராணுவ வீரர், கடற்படை வீரர் போன்றோருக்கு மிகச்சிறந்த மனைவியாக திகழ்வார்கள். யாரை நம்பலாம், யாரை நம்பக்கூடாது என்பதை தெளிவாக சொல்லும் திறமை படைத்தவர்.